ஒரு கிராமத்தில் ஒரு அழகான பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் ஒருவர் மாணவர்களுக்கு கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் கப்பலில் பயணம் செஞ்சிட்ருந்தாங்க. கப்பலில் பயணம் செஞ்சிட்ருக்கும்போது திடீர்னு அதிகமாக காற்று அடித்ததுனால கப்பல் வந்து கவிழுற நிலைக்கு போயிருச்சு. எதிரே வந்து ஒரு படகு வந்தது. அதில் ஒருத்தர் மட்டும்தான் பயணம் செய்ய முடியும் அப்படின்னு இருந்தது. உடனே அந்த மனைவியை வந்து அந்த கணவர் தள்ளி விட்டுட்டு தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த படகுல ஏறி குதிச்சு போயிட்டார். கப்பலில் தவிச்சிட்டு இருந்த மனைவி கடைசியாக கணவரை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து மாணவர்கள்கிட்ட கேட்டார். அதில் ஒரு மாணவன் மட்டும் சொன்னான், என் மகளை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னான். உடனே ஆசிரியர் சொன்னார், ஏன்பா அப்படி சரி ஏன்பா இப்படி சொல்கிற, உனக்கு ஏற்கனவே இந்த கதை தெரியுமா, கதை சரியாக தான் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மாணவன் சொல்கிறான், இல்லை சார், எங்கள் அம்மாவும் சாகும்போது இப்படி தான் சார் சொன்னாங்க, அப்பா கிட்ட என் பையனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு கடைசியாக சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். அந்த மாணவன் சொன்ன பதிலை பார்த்தோன்னே மாணவர்கள்லேருந்து ஆசிரியர் வந்து ரொம்ப மௌனமாயிட்டாங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் ஆசிரியர் வந்து கதை சொல்ல தொடங்கினார். அந்த மனைவி வந்து இறந்து கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு. கொஞ்சம் காலம் கழித்து மகள் வந்து வளர்ந்து பெரிய பொண்ணாயிட்டா. ஒரு நாள் அப்பா வந்து ஒரு டைரி எழுதி வச்சுருந்தாரு. அதை அந்த மகா எடுத்து படிக்கிறா. அப்பா எழுதி வச்சுருக்க டைரியில் அம்மாவுக்கு கேன்சர் இருக்கிறது தெரிஞ்சுது. அந்த கேன்சர் இருந்ததுனால கொஞ்ச காலத்துலேயே அம்மா இறந்து போயிடுவாங்க அப்படின்னும் எழுதியிருந்துச்சு. அதனால தான் அவங்க அப்பா வந்து அம்மாவை வந்து தள்ளி விட்டுட்டு இந்த படகுல ஏறி தன் மகளை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக நம்மளாவது உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு வந்ததாகவும் அந்த டைரியில் எழுதியிருந்தது. உடனே ரொம்ப கண்ணீரோடு அவங்க அப்பா அதில் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த மனைவிக்கு எழுதியிருந்ததா அந்த பொண்ணு படித்து பார்க்குறா. பார்த்துட்டு யாராக இருந்தாலும் சரிங்க, கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்கள், உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, எல்லாமே அவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யாரையும் புரிஞ்சுக்காம தப்பான முடிவு எடுக்காதீங்க. அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால தான் அப்படி நடந்திருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவு பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் கல்வி ஒன்றே சிறந்தது.